சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு அடியாரோட வரலாறு நாம் அப்லோட் பண்றோம். இன்னைக்கு எந்த அடியாரோட வரலாறு பார்க்க போறோம் அப்படின்னா, அமர்நீதி நாயனார் வரலாறு பார்க்க போறோம். அமர்நீதி நாயனார் யாரு அப்படின்னா, சிவனுக்கு தொண்டு செஞ்சு சிவனாட கருணையால குடும்பத்தாட கைலாயம் போனாரு. அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அமர்நீதி நாயனாரு சோழ நாட்டுல பழையாறை அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. அவரு பிறக்கும் போதே நல்ல செல்வ செழிப்பாடு தான் பிறந்தாரு. நல்ல சிவ சிந்தனையாட நல்ல ஒழுக்கமா குணநலமா வளர்ந்து சின்னதிலிருந்தே சிவபக்தியா வளர்ந்து பெருசாகும் போதும் அதே சிவபக்தியாவே சிவனுக்கு தொண்டு செஞ்ச அடியார்களுக்கு அவரும் நிறையா தான தர்மங்கள் செஞ்சு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாரு. அவரு பெரிய செல்வந்தர். அவர் வணிக குடும்பத்துல பிறந்தவர். அவரு பட்டு, பருத்தி, ஆடை, பொண்ணு, ரத்தனம், வைரம், வைடூரியம் இது போல எல்லா விதமான வணிக பொருள்களையும் நியாய விலையில வித்து அதுல வர்ற பணத்துல சிவனடியார்களுக்கு சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரு சிவனடியார்களோட என்ன தேவையோ அதை தெரிஞ்சு அவர்களுக்கு உணவு கொடுக்கறது, உறைவிடம் கொடுக்கறது அதெல்லாம் செய்யறாரு. அவர் என்ன பண்றாரு, திருநல்லூர் அப்படிங்கிற கோயிலுக்கு போறாரு. அந்த கோயில் இருக்கிற ஊர்ல ஒரு மடத்தை நிறுவுறாரு. அந்த மடம் எதுக்குன்னா, சிவ வழிபாட்டுக்கு வர்ற எல்லா அடியவர்களும் அங்க தங்கி இருந்து போறதுக்கு அவர் ஒரு மடத்தை கட்டுறாரு. அவர் மடத்தை கட்டினதும் இல்லாத அங்க வந்து தங்கி போறவங்களுக்கு உணவு கொடுத்தாரு, போட்டுக்கிறதுக்கு துணிமணி கொடுத்தாரு, கட்டிக்கிறதுக்கு கோவணம் கொடுப்பாரு. அதுதான் அவரோட சிறப்பு. புதுசான தூய்மையா புது கோவணத்தை கொடுப்பாரு. எல்லா சிவனடியார்களுக்கும் கொடுத்துட்டு இது அவர் சிவத்தொண்டா செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, திருநல்லூருக்கே தன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு அந்த ஊர்லயே போய் குடியிருக்கிறாரு. ஏன்னா இங்கிருந்து போய் போய் சிவத்தொண்டு செய்யறதுக்கு அதுல டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு அந்த திருநல்லூர்லயே போய் குடும்பத்தோட தங்கிக்கிறாரு. அவரு திருநல்லூர்ல தங்கிக்கிட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணிக்கிட்டு அந்த கோயில நடக்கிற திருவிழாவிலையெல்லாம் கலந்து சிறப்பா முன்னின்று நடத்திக்கிட்டு அங்க வர்ற அடியார்களுக்கெல்லாம் சேவை செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த அமர்நீதி நாயரோட பெருமைய உலகத்துக்கு காட்டணும்னு நம்ம சிவபெருமான் நினைக்கிறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, ஒரு அழகான பிரகாசமான தேஜஸ்வியான ஒரு அந்தணரா உருவெடுக்கிறாரு. உருவெடுத்து அந்த ஊருக்கு வர்றாரு. வந்ததையும் அந்த மடத்துக்கு போறாரு. அவரை அமர்நீதி நாயனார் பாக்குறாரு. பார்த்ததையுமே அவருக்கு தெய்வத்தை பாக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் தேஜஸா பிரகாசமா அப்படி தெய்வீகமா இருக்கிறாரு அந்த அந்தணரு. அமர்நீதி நாயனாரு அந்த அந்தணரை போய் வணங்கி காலில் உளுந்து பணிஞ்சு, ஐயனே நீங்க நம்ம மடத்துல வந்து உணவருந்தி செல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக அந்தணரா வந்த நம்ம சிவபெருமான் என்ன சொல்றாரு, அப்பனே நீ அடியார்களுக்கு அன்னம் கொடுத்து உடுக்க துணி கொடுத்து கீழாட கோவணம் கொடுத்து எல்லாம் தங்கி போறதுக்கு கூட அமைச்சு கொடுத்துருக்க. உன்னோட புகழை இந்த ஊர்ல பரவி கிடக்குது, அதை கேள்விப்பட்டு தான் வந்தேன், உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிடுறாரு. அதுக்கு அமர்நீதி நாயனார் சொல்றாரு, சுவாமி இந்த மடத்துல நாம தூய்மையா சுத்தமான நல்ல உணவு அந்தணர்களா செய்யறாங்க, அதனால இந்த மடத்துல தங்கி உணவருந்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அடியாரா வந்த நம்ம சிவபெருமானு, அது மாதிரியே செய்யறேன், ஆனா நான் போய் காவிரி ஆத்துல குளிச்சுக்கிட்டு வர்றேன், ஒரு வேளை மழை வந்துருச்சுன்னா எங்கிட்ட இருக்கிற கோவணம் நனைஞ்சு போயிரும், அதனால எங்கிட்ட இருக்கிறதுல முக்கியமான ஒரு கோவணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன், நீ பாதுகாப்பா வச்சிரு, ஆனா அது எனக்கு ரொம்ப முக்கியமானது, நீ ரொம்ப எச்சரிக்கையா பாதுகாப்பா வச்சிருந்து எனக்கு வந்ததையும் கொடுக்கணும்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம சிவபெருமான வந்த அந்தணரு சொல்றாரு. அமர்நீதி நாயனாரு பணிவா அந்த கோவணத்தை வாங்கிட்டாரு. அப்படியே ஆகட்டும் சாமி அப்படிங்கிறாரு. அடியாரா வந்த நம்ம சிவபெருமானுகிட்ட அவர் ஊண்டுகோலுல இன்னொரு கோவணமும் இருக்கு. அதனால அவரு குளிக்க போறாரு. அவரே கங்கைய தலையில சூடி இருக்கிறார். அதுக்கு முன்னாடி அந்தணர் கொடுத்த அந்த கோவணத்தை கொண்டுட்டு போய் அமர்நீதி நாயனாரு உள்ள ரூம்ல போய் பாதுகாப்பா அந்த கோவணத்தை வச்சிடுறாரு. வச்சுட்டு வந்து அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. சிவபெருமான அந்த கோவணத்தை அமர்நீதி நாயர்கிட்ட கொடுத்துட்டு காவிரி ஆற்று குளிக்க போறேன்னு சொல்லி போகும்போது அமர்நீதி நாயனார் வச்ச இடத்துல இந்த கோவணத்தை மாயமா நம்ம சிவபெருமானு மறைய வச்சிடுறாரு.
இதுதான் சிவபெருமானோட திருவிளையாடல். காவிரியில குளிக்கிறாரு, மலையை வர வைக்கிறாரு, மலையில நனைஞ்சிடறாரு. அவரு தடியில இருக்கிற இன்னொரு எக்ஸ்ட்ரா கோவணமும் நனைஞ்சு போயிருது. அவரு மலையில நனைஞ்சுக்கிட்டே சொட்ட சொட்ட மடத்துக்கு வராரு. குளிக்க போன நம்ம சிவபெருமானு அந்த நேரம் வந்துடுறாரு இல்லையா, வந்துடுறாரு. அவரை பார்த்ததையும் அமர்நீதி நாயனாரு, ஐயனே மலையில நனைஞ்சிட்டீங்களான்னு போது, ஆமா மலையை நனைஞ்சிச்சு, எங்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா கோவணமும் நனைஞ்சு போச்சு, நான் கொடுத்த என்னோட கோவணத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த நேரம் வந்த சிவபெருமானும் மலையில சொட்ட சொட்ட நனைஞ்சு நின்னுகிட்டு இருக்கிறாரு. அமர்நீதி நாயனாரு அவர் வச்சிருந்த இடத்துக்கு உள்ளுரூம்ல போய் பாக்குறாரு, காணாம். ரொம்ப தேடுறாரு தேடுறாரு, எங்கேயும் காணா. அவருக்கு ரொம்ப கவலையா போயிருது. அங்க இருக்கிற எல்லாத்தையும் கேட்கிறாரு, இங்க இருந்த கோவணத்தை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பார்க்கலங்கிறாரு. அவருக்கு ஒரே கவலையா போயிருது. நாம பெரிய பிழை செஞ்சுட்டேனே, நான் பெரிய பாவம் பண்ணிட்டேனே, அந்த அடியாரு அத்தனை தடவை சொல்லி பாதுகாப்பா வச்சிருக்க சொல்லி கொடுத்துட்டு போன கோவணத்தை காணாமே, நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நெஞ்சு பத பதைக்குது, கவலையாகி போயிருது. என்ன பண்றதுன்னு தெரியல. அமர்நீதி நாயனாரு இருக்கிறதுலயே ஒரு நல்ல கோவணமா எடுத்துக்கிட்டு புது கோவணத்தை எடுத்துக்கிட்டு போய் அடியாரா வந்த சிவபெருமானுகிட்ட சொல்றாரு, ஐயனே என்ன மன்னிக்கணும், நீங்க கொடுத்த கோவணத்தை நான் வெச்ச இடத்துல போய் தேடுனே காணா, ஆனா அது யாரும் திருடி இருக்க மாட்டாங்க, என்ன மாயம்னே தெரியல, காணாத போயிருச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சு இந்த கோவணத்தை நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடியாரா வந்த சிவபெருமானுக்கு கோவம் வந்துருது. நல்லா இருக்கு, நான் அத்தனை தடவை சொல்லி கொடுத்துட்டு போனேன், என் கோவணத்தை காணாத பண்ணிட்ட நீ, அப்படின்னா இப்படிதான் வர்ற அடியார்கள்ட்ட இருந்து கோவணத்தை நீ திருடிட்டு நீ அவங்க கிட்ட புதுசா கொடுத்து விற்கிறியா, இப்படிதான் நீ தொழில் பண்றியா, நீ இப்படிதான் வருமானம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அமர்நீதி நாயனாரு மனசெல்லாம் நெஞ்சு பத பதச்சு, ஐயனே நான் அது மாதிரி பண்ணல, நான் வச்சேன், வெச்ச இடத்துல இருந்து காணாத போயிருச்சு, என்னன்னே தெரியல, அது மாதிரி பண்ணல, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இல்லாட்டி எங்கிட்ட இருக்கிற எல்லா கோவணத்தையும் நீங்க எடுத்துக்கோங்க, எங்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருள் எல்லாமே கொடுத்துறேன், என்னை மன்னிச்சிடலுங்கிறாரு. அதுக்கு அடியாரா வந்த சிவபெருமானு, உன்னோட பொண்ணையும் பொருளையும் வச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு நான் கொடுத்த கோவணம் தான் வேணும், அப்படி இல்லைன்னா எங்கிட்ட இருக்கிற இந்த ஈர கோவணத்தை தராசு தட்டுல வைக்கிறேன், அந்த தராசு தட்டுல எது நீ வச்சு அது சரிசமமா வருதோ அந்த கோவணத்தை நான் எடுத்துக்கிறேங்கிறாரு. அமர்நீதி நாயனாருக்கு ஒரே சந்தோஷமா போயிருது. எப்படியோ நம்ம தப்பிச்சோம், நாம இவருக்கு தகுந்த மாதிரி நல்ல கோவணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடை அவர் செய்யறாரு. ஒரு தராசு தட்டு கொண்டாந்து வச்சு சிவபெருமானா வந்திருக்கிற அடியாரோட ஈர கோவணத்தை ஒரு சைடுல வைக்கிறாங்க.
அமர்நீதி நாயனார் அவர்கிட்ட இருக்கிற நல்ல ஒரு கோவணத்தை வைக்கிறாரு. அவர் அந்த கோவணத்தை வச்சையும் அவரோட தட்டு சரிசமமா வர்றதுக்கு பதிலு ரொம்ப கீழே போயிருது. அவரு அவர்கிட்ட இருக்கிற எல்லா கோவணத்தையும் வைக்கிறாரு, அது எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஐயனே நான் என்ன பண்ணட்டும், எங்கிட்ட இருக்கிற பொன் பொருள் எல்லாம் வைக்கட்டுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு சிவபெருமானா வந்த அடியாரு ஓகேன்னு சொல்றாரு. அதே போல அவர்கிட்ட இருக்கிற எல்லா செல்வத்தையும் வைக்கிறாரு. அப்பவும் தட்டு மேல வரல. மறுபடியும் அவர் கேட்கிறாரு, ஐயனே அது வரல, என்னோட மனைவி குழந்தைங்களை வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அடியாரா வந்த சிவபெருமானு சரி அப்படிங்கிறாரு. அதே போல அவரு குழந்தைகளையும் மனைவியும் அந்த தட்டுல வைக்கிறாரு, அப்பவும் வரல. அதுக்கப்புறம் அமர்நீதி நாயனாரு அடியாரா வந்த சிவபெருமானுகிட்ட சொல்றாரு, என்னையே நான் அந்த தட்டுல வைக்கிறேன், உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அடியாரா வந்த சிவபெருமானு அதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அவரு அந்த தட்டுல ஏறி நிற்கும் போது என்னன்னு சொல்றாருன்னா, இது வரைக்கும் நான் வந்த அடியார்களுக்கெல்லாம் செஞ்சது ஒரு பிழை கூட இல்லை, நான் நேர்மையாக தான் செஞ்சேன், நான் உண்மையாக தான் இருந்தேன் அப்படின்னா இந்த தட்டு சரிசமமா ஆகணும், நமச்சிவாயா அப்படின்னு அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லிட்டு அது மேலே ஏறி நிற்கிறாரு. தட்டு சரிசமமா ஆயிருது. அமர்நீதி நாயனாருக்கு ஒரே சந்தோஷமாகி போயிருது. சுத்தி இருந்தவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. அப்ப அந்த அடியாரா வந்தவர் மறைஞ்சு அம்மையும் அப்பனுமா ரிஷப வாகனத்துல அமர்நீதி நாயனாருக்கு ஆசி வழங்குறாங்க, காட்சி கொடுக்குறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, அமர்நீதி, உன்னோட பெருமைய உலகுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த அடியாரா வந்தா உன்னை சோதனை பண்ணணும். இந்த உலக மக்கள் எல்லாம் உன்னோட சிவ தொண்டை தெரிஞ்சுக்கணும், உன்னோட பெருமையை தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம உனக்கு இத்தனை சோதனைகள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அம்மையப்பனை பார்த்து ஆசி பெறாங்க. அம்மையப்பன் சொல்றாரு, அமர்நீதி நாயனார நீ சிவபதம் அடைஞ்சிரு அப்படின்னு சொல்றாரு. புஷ்ப வாகனத்தை அனுப்புறாரு. அதுல அமர்நீதி நாயனார் அவர் குடும்பத்தோட சிவபாதத்தை அடைஞ்சிடுறாரு. இதுதான் அமர்நீதி நாயனாரோட வரலாறு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சிவபெருமானு அவரோட சிவ அடியார்களை சோதனை பண்ணி தான் அவரு சிவன் பாதத்துல சேர்த்துக்குவாரு. நமக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சோதனைகள் வந்தாலும் சரி, அத்தனையும் தாண்டி எல்லாம் சிவார்ப்பணம், சிவபெருமான் பாதமே அப்படின்னு அவர் பாதத்துல விட்டுட்டு நாம் அதை தாண்டி நம்ம செய்யற நல்ல காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, எப்படி அமர்நீதி நாயனாரை சோதிச்சு நம்ம அப்பா சிவபெருமான் அவர் பாதத்துல சேர்த்துக்கிட்டாரோ அது போலையும் நமக்கும் சோதனை கொடுத்து நம்ம அந்த சோதனையில வெற்றி அடைஞ்சோம்னா சிவபாதத்தை நம்ம அடையலாம். நம்மளை கூட்டிக்கிட்டு போறதுக்கு இந்த கலியுகத்துல நம்ம சிவபெருமானே நமக்கு காட்சி கொடுக்கலாம். நாம எப்படி சிவ தொண்டு செய்யறோம், சிவன் அடியார்களுக்கு நம்ம எப்படி நேர்மையா இருக்கிறோம், நம்ம மனசு எவ்வளவு தூய்மையா இருக்குது அப்படிங்கிறதுல தான் இந்த பிரபஞ்சத்துல நம்ம வாழ போற வாழ்க்கை ஒரு உதாரணமா இருக்கும். இதை கேட்குற எல்லா சிவனடியார்களும் சிவன் பாதத்தை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்னு அறுபத்தொன்னு சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.